வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திருப்பூர் மாவட்டத்தில் திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு சந்தை தொடங்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம திண்டுக்கல்ல இருந்து வரும் நாகராஜனத்தை வந்து பார்க்க போகிறோம். கொம்பேரிப்பட்டி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா, இந்த வாரம் எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி எவ்வளோ கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா 23 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
23 குட்டி கொண்டு வந்திருக்காரு. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்றீங்களாண்ணா?
அண்ணா 5 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
5000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதா? சரி சரி. இது எத்தனை நாள் குட்டிண்ணா? அது
அண்ணா இது பார்த்தீங்கன்னா 2.5 மாதத்து குட்டிண்ணா.
2.5 மாச குட்டி 5000 ரூபா வருதுங்களா?
ஆமாம், 5000 ரூபா வருதுண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனலா தருவீங்க?
5000 தாண்ணா.
இல்ல போன வாரம்லாம் மொத்தமா சேல்ஸ் பண்ணீங்க, மொத்தமா கொடுத்தா என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க. மொத்தமாக வந்து அது கொஞ்சம் பெருவட்டாக இருந்துச்சுன்னா ஜோடி 12,000 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
அப்படியா? இப்ப இங்க இருக்கிற குட்டியில எத்தனை மாசம் குட்டினா?
3 மாதத்து குட்டி இருக்குது, 2.5 மாதத்து குட்டி இருக்குது.
எல்லாமே 3 மாச குட்டி தான். ஓகே, இது ஃபைனலா என்ன ரேட்டு? ஒரு 4000 ரூபானா? 4500, 5000.
இல்லைண்ணா 5000 தாண்ணா.
5000 கம்மி ஆகாதுங்க.
5000 கம்மி இல்லைங்க.
ஓகே, அப்படியே வேற என்ன காட்டுங்கண்ணா. அண்ணா இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது 3 மாதத்து குட்டிண்ணா.
3 மாச குட்டி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் 6 ரூபா சொன்னா.
இது எட்டயபுரம் கிடையாதுங்களா?
எட்டயபுரம் தான் கிடாய் தான் இருக்குண்ணா.
மூட்டு குட்டியெல்லாம் கிடையாதுங்களா?
3 பிரிவு 5 பிரிவு இருக்குண்ணா.
5 பிறவை இருக்குது. ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க? இது
ஆனால் இது 5,800னா கொடுக்கலாம்ண்ணா.
5800. ஒரு என்ன 200 ரூபா கம்மி பண்ணுவீங்களா?
5,800 இல்லைண்ணா, அவ்வளோண்ணா, 5,800 தான்.
அவ்வளவுதான். ஓகே ஓகே, வேற ஏதாவது காட்டுங்க.
கிடாய் எல்லாமே
பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. அவர் எடுத்து கொடுத்துருக்காரு பாருங்க. அண்ணா இது எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
ஆனால் பிரிவு குட்டிண்ணா, 3 மாதத்து குட்டி.
3 மாச குட்டி. இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனால் 6 ரூபா சொன்னா.
5800 6.
ஆமாங்க,
சரி, ஒரு 200 ரூபா கம்மி தருவீங்களா?
கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஒரு 5800னா கொடுத்துருவீங்க.
5,800னா கொடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகே. என்ன இங்க ஒரு குட்டி எடுக்கிறாரு. அதே பிறவு குட்டியாண்ணா?
கிடாய்ண்ணா.
கெடாயி. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது 3 மாதத்து குட்டி தாண்ணா.
இது 3 மாச குட்டி. ஃபைனலா என்ன ரேட்டு வருங்கண்ணா?
ஆனால் 6 ரூபா சொன்னால் 5,800னா கொடுக்கலாம்.
ஓ, எல்லாமே 6 ரூபா சொல்றீங்க, 5800 ரூபா கொடுங்க.
எல்லாம் 5,800னா கொடுக்கலாம்.
அது கம்மி ஆகாதா?
அது கம்மியாகாது.
நீங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி இந்த குட்டி வாங்கியிருக்கிறீங்க?
ஆனால் இது வந்து வெள்ளிக்கிழமை வாங்கினதுண்ணா. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வாங்கிருக்கேன்.
இது பூரா மேய்ச்சல் தரத்துல தானே இருக்கு.
பூராமே மேய்ச்சல் தரணும்.
பால் குடிக்க வேண்டியதே இல்லை, நேரா மேய்ச்சல் கொண்டே விட்டுலாம்.
இல்லைண்ணா இல்லைண்ணா, மேய்ச்சல் கொண்டு போயிட்டு.
ஒட்டுக்கா வாங்குறவங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே, அப்படியே வேற ஏதாவது காட்டுங்கண்ணா. அண்ணா இதுண்ணா
ஆனால் இது 5,700 சொன்னா
5700 சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒரு 5 ரூபானா கொடுத்துருவீங்க.
5.5 கொடுக்கலாம்ண்ணா. 5.5 கொடுக்கலாம்.
5 ரூபா, அதாவது 5500 ரூபானா கொடுப்பீங்க.
கொடுக்கலாம்.
அது கம்மி ஆகாதுங்களா?
கம்மியாகாதுண்ணா.
ஓகே ஓகே. அப்படியே அண்ணா எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னொரு குட்டி பார்த்தீங்கன்னா எடுக்கிறாரு. அண்ணா இது பிறவையா கேடாதுங்களா?
இருபதாண்ணா.
இது பிறவை. பிறவை என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் 6 ரூபா சொன்னி 5,800னா கொடுக்கலாம். 6 ரூபா சொன்னா 5,800னா கொடுக்கலாம்.
ஓ, 6 ரூபா சொல்றீங்க, 5800 கொடுத்துருவீங்க. Okay okay okay. மொத்தம் எவ்வளவு குட்டிக்குண்ணா விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க இந்த வாரம்?
23 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
அண்ணா எடுங்கண்ணா எடுங்கண்ணா, எல்லா குட்டியுமே காட்டுங்க. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். அண்ணா இதுண்ணா?
இதுவும் பெருவ குட்டி தாண்ணா.
இதுவும் பிறவை குட்டி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
6 ரூபா சொன்னா 5,800னா கொடுக்கலாம். எல்லாம் ஒரே தரத்தில் இருக்கு.
ஒரே அண்ணா கிடாயும் அதே ரேட்டு, மூட்டுக்குட்டி அதே ரேட்டு தானுங்களா?
ஆனால் கிடா கொஞ்சம் பொடுசா இருக்குன்னா பெருவை கொஞ்சம் பெருவட்டா இருக்குண்ணா.
இதெல்லாம் கொம்பு வர்ற குட்டிங்களாண்ணா?
ஆமாம், எல்லாம் கொம்பு வர குட்டி.
எல்லாம் இந்த ரம்ஜானுக்கு பக்ரீத்துக்கு வளர்த்துவாங்களா அந்த மாதிரி குட்டி.
ஆமாம், பக்ரீத்துக்கு. ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
சண்டைக்கு அதிகமாக யூஸ் பண்ணலாம்ண்ணா.
சண்டைக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்.
சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே குட்டி. ஓகேண்ணா, வேற குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா.
ஆனால் இது கடா குட்டிண்ணா.
இது கேட்டா குட்டி. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது 3 மாதத்து குட்டி தாண்ணா.
3 மாசத்து குட்டி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் இது 6 ரூபா வருதுண்ணா.
6 ரூபா வருது. பூராமே எட்டயபுரம் குட்டி தான்.
5,800 பூராமே எதுவுமே கிடையாது.
கிராஸ்ல எதுவுமே கிடையாது.
Original breed.
இது எத்தனை மாசம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா?
இது 3 மாதம்ண்ணா.
3 மாசம். Okay okay. Final ஒரு 5 ரூபானா கொடுக்கலாமா?
5,800னா கொடுக்கலாம்.
எல்லாமே 5 800 தரத்துல தான்.
எல்லாமே ஒரே ஊசியாக தான் இருக்குது. 1 1 2 தான் பொடியாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது 5,800னா கொடுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா 23 குட்டி கொண்டு வந்திருக்கு.
கருப்பு கருப்பு அதாவது அந்த
ஒவ்வொரு குட்டியும் ரேட் சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த அந்த கருப்பு குட்டி எடுக்கிறாரு பாருங்க. பூராமே மேய்ச்சல் தரத்துல இருக்கு. இவர்கிட்ட வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா மொத்தமா விற்பனை பண்ணிடுவாரு. இந்த வாரம் கொஞ்சம் ஒரு பார்ட்டி வர்ற அப்படின்னு இருக்கிற சொல்லியிருக்காரு. ஓகே அண்ணா, இதுண்ணா கேடா குட்டி.
ஆனால் இது கிடா குட்டி தானா?
இது என்ன கரும்போட்டானா செம்போட்டுங்களா?
ஆனால் இது செம்பொட்டு ஒவ்வொரு பொட்டு தான் இருக்குது.
செம்போட்டு.
ஆனால் லைட்டாக கண்ணில் கருப்பு இருக்குது.
ஆ சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் இது 6 ரூபா தானே வருது.
6 ரூபா. எல்லாமே 6 ரூபா ரேஞ்சில் தான் இன்னைக்கு.
5,800. ஆமாண்ணா ஆமாண்ணா, கம்மி ரேட்டில் இல்லை.
கம்மி ரேஞ்சில் குட்டியே இல்லை. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. அண்ணா இதுண்ணா?
ஆனால் இது கிடா குட்டிண்ணா.
இது கேடா குட்டி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் 5,700 சொன்னேண்ணா.
5,700. இப்போ நீங்க இவ்வளோ எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
5,500.
ஒவ்வொரு குட்டியும் பார்த்து கரெக்டாக ரேட் சொல்லிடுவீங்களா? ஆ, இது 5,700 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க, அவ்வளோதான் சொல்லிடுவேன்.
போன குட்டி எடுத்தீங்க, அது இதே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், அது தரம் தரம் நம்ம கையில் பிடிச்சாலே தரம் தெரியும்.
ஓகே ஓகே சரி. ஃபைனலாக ஒரு 5.5 கொடுத்துருவீங்களா?
5,000 கொடுக்கலாம்.
கேட்டிருக்காங்களாண்ணா குட்டிகளை வந்து?
குட்டி கேட்டிருக்காங்க அவங்க ஒரு 5 ரூபா 5,200 இந்த கண்டிஷனில் கேட்குறாங்க.
அப்படிதான் கேட்குறாங்களா?
ஆமாம், நம்ம வாங்குற ரேட்டு கேட்குறாங்க.
ஓகே ஓகே.
என்ன நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது.
நீங்க ஓகே ஓகே. ரொம்ப தூரத்துல இருந்து இங்கே வர்றாங்கிறீங்க.
என்ன நம்ம திண்டுக்கல்லேருந்து வரோம்ண்ணா.
எங்கிருந்து வந்துட்டு இருக்கிறீங்கண்ணா? எத்தனை கிலோமீட்டர் வருங்க?
ஒரு 220 கிலோமீட்டர் வரும்ண்ணா.
220 கிலோமீட்டர் தள்ளி இங்க வர்றீங்க.
ஆமாங்க, ஒரு 12 மணிக்கு கிளம்புவோம்ண்ணா.
காலைல எத்தனை மணிக்கு அங்கே கிளம்புவீங்க? 12 மணிக்கு கிளம்பி இங்கே வந்துடுறீங்களா?
ஆமாங்க.
Okay okay. அப்படியே வேற எந்த காட்டுங்கண்ணா. அண்ணா அப்படியே ஃபோன் நம்பர், நீங்க எங்கிருந்து வர்றீங்க அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்கண்ணா.
ஆனால் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரி வீட்டிலேருந்து வரோம்ண்ணா.
ஆ,
பேர் நாகராஜ்ண்ணா. 97 510 427 40.
நீங்க நேரில் வந்தால் தான் வாங்குவீங்களா? நான் அனுப்பி விடுவீங்களா குட்டி வேணா எனக்கு
இல்லை நேரில் வந்து தானே வாங்கணும், இல்லாட்டி இங்கே சந்தையில் வந்து தானே வாங்க முடியும்.
உங்க வீட்டுக்கு வர்றாந்தா
கொம்பேரி வீட்டு வரலாம்.
கொம்பேர்பட்டியே வரலாம், வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, வாங்கிக்கலாம்.
அங்கெல்லாம் குட்டி இருக்குங்களா உங்கள்கிட்ட?
இல்லை இந்த குட்டி தான். அடுத்து வந்து நம்ம வியாழன் வெளியில் குட்டி வந்துடும்.
ஓகே. எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க?
நம்ம வந்து வியாழன் பார்த்தீங்கன்னா புதியம்புத்தூர், வெள்ளி எட்டயபுரம், சனி வந்து சமயபுரம், திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி வந்தால் பார்க்கலாம்.
ம் ம் வாடிப்பட்டி. இந்த சந்தைகள்லாம் உங்களை பார்க்கலாம். ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.